السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இப்ராஹிம் நபியின் அழகிய உபதேசம் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பொதுவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்வதாக இருந்தால் அவர்களுடைய தியாகம் அப்படின்னு நம்ம பேசியிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி ஒரு தனி நபராக நின்று சாதித்த அந்த பெருமையான விஷயங்கள், அசத்தியத்துக்கு எதிராக சத்தியத்தை தனி நபராக நின்று சாதித்த அந்த சாதனைகளை பற்றியெல்லாம் நாம் அறிந்திருப்போம், பேசியிருப்போம். ஆனால் அவர்கள் குடும்பத்திற்கு தேவையான மிக அழகான ஒரு உபதேசத்தை, எப்படி குடும்பம் அமைந்தால் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாகவும், எப்படி குடும்பம் அமைந்தால் அந்த குடும்பம் நரகமாகவும் மாறிவிடும் என்பதன மிக அழகான ஒரு உபதேசத்தின் மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து காட்டினார்கள், சொன்னார்கள். இன்றைக்கு அந்த உபதேசத்தின் சாராம்சத்தை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ், நமக்கெல்லாம் தெரிஞ்ச வரலாற்று சம்பவம் தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்து கை குழந்தையாக இருந்த நேரத்தில் அவர்களையும் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அந்த மக்கா என்ற அந்த புனித பூமியில், புனித ஆலயத்திற்கு பக்கத்தில் அவர்களை விட்டுவிட்டு அவர்கள் திரும்பி செல்றாங்க. அப்ப அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து எங்க விட்டுட்டு எங்க போறிய அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ராஹிம எங்க போறிய அப்படின்னு பதில் சொல்லாமே போயிடுறாங்க. அப்ப உங்கள் இறைவன் தான் இப்படி உங்களுக்கு கட்டளை இட்டானா அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல நாம் ஆமா அப்படின்னு போறாங்க. இவங்க அல்லாஹ் எங்களை பார்த்துக்கிருவான் என்று சொல்லி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க எங்கிட்ட இருந்துடுறாங்க. ஆனா இந்த யாருமே பார்க்காத ஒரு தொலைவுக்கு போனதுக்கு அப்புறம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவை நோக்கி திரும்பி நின்று கொண்டு, தன் குடும்பத்தை விட்டு வந்த அந்த அல்லாஹ்வுடைய புனித ஆலயத்தை நோக்கி திரும்பி நின்று கொண்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யறாங்க. இவர்களை வந்து மக்கள் விரும்பக்கூடிய ஒரு இடமாக இதாக்கு, என் குடும்பத்தை மக்கள் விரும்பக்கூடிய ஒரு இடமாக மாத்து அப்படின்லாம் என்ன செய்றாங்க, அந்த குடும்பத்துக்காகவும் அந்த பூமிக்காகவும் என்ன செய்றாங்க, துவா செய்யறாங்க. அப்புறம் ஜம்ஜம் நீர் உருவான வரலாறு, அதற்கப்புறம் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அங்க குழுமிய வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா இதுல வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பருவ வயதை அடையக்கூடிய நேரத்துல ஜுருஹும் கூட்டத்தாரை சேர்ந்த அதுல வந்து ஒரு பெண்ணை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிச்சா அந்த திருமண வாழ்க்கை வந்து அவ்வளவு ஒண்ணு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாக இல்லை, ஏதோ வாழ்றோம் போறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த பெண்ணுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த வாழ்க்கை, சம்பாத்தியம், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்துல திருப்தி, அந்த மாதிரியாக எதுவுமே இல்லை.
இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, நம்மளுடைய குடும்பத்தார்களை எல்லாம், நீண்ட ஒரு ஹதீஸ், அதுல சம்பவம் மட்டும். சரி, நம்ம குடும்பத்தாரை விட்டு ரொம்ப நாள் ஆச்சே, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களாம் மூத்தா போயிட்டாங்க. மனைவியும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி மட்டும் தான் இருக்கிறாங்க. சரி, நம்ம குடும்பத்தாரெல்லாம் விட்டு பிரிந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சே, இப்ப என்ன ஏந்து பார்த்துட்டு வருவோம் என்று போனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வியாபார நிமித்தமாக என்ன செய்றாங்க, வெளியே போயிட்டாங்க. வீட்டுல அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவி மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்ப வந்து இவங்க போய் உள்ள போய் கேட்கறாங்க, என்னம்மா நல்லா இருக்கிறீங்களா? எங்க நல்லா இருக்கிறோம், என்னத்தையோ ஓடுது, எங்க இஸ்மாயில் எங்க, எங்க அவர் எங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல ஏதோ பொழப்பு தேடி போயிட்டாரு. நீங்க எப்படி இருக்கிறீங்க? என்னத்த இருக்கிறோம், ஏதோ இருக்கிறோம், போறோம் வரோம் அப்படின்னு சொல்றாங்க, பேசுறாங்க. அப்ப வந்து ரொம்ப ஒரு அதிருப்தியான நிலையில, கணவன் மேல ஒரு திருப்தி கிடையாது, கணவனுடைய வருமானத்துல ஒரு திருப்தி கிடையாது, ரொம்ப அதிருப்தியா என்னத்த வாழ்றோம், இருக்கிறோம், போறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்றாங்க, பேசுறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் வந்தா நான் சொன்னதாக சலாம் சொல்லுங்கள், வீட்டினுடைய நிலப்படியை மாத்த சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க. அப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா வர்றாங்க. இவங்க போனதுக்கு அப்புறம் வர்றாங்க. வந்தா யாரோ வந்துட்டு போன மாதிரி ஒரு இருக்குமா தெரியுமா இல்லையா? சரி, யாரோ வீட்டுக்கு வந்துட்டு போன மாதிரி இருந்தா வாசம் மனம் அல்லது ஏதோ ஒரு காரணத்தை வச்சு என்ன செஞ்சிடறாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, யாரோ வந்துட்டு போன மாதிரி இருக்கு, யார் வந்துட்டு போனா? இந்த மாதிரியாக ஒரு மாதிரியான ஒரு முதியவர் வந்துட்டு போனாரு, அவர் அப்படி இப்படின்றாரு, எங்க என்று கேட்டாரு, போயிட்டாருன்றேன். உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்றாரு, ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். இப்படி எல்லாம் என்ன செஞ்சாங்க, சொல்றாங்க. அவர் உனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணாரா? ஆமா, உங்களுக்கு சலாம் சொல்ல சொல்லி சொன்னாங்க, வீட்டினுடைய வாசப்படியை மாத்த சொல்லிட்டாங்க. அப்படியா சங்கதி, அப்ப நீங்க வீட்டை விட்டு வெளியே போயிரு, நீ உன்னை விவாகரத்து சொல்ல சொல்லிவிட்டார், வந்தது என்னுடைய தந்தை தான் என்று சொல்லி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்புறம் இந்த ஜுருஹும் குலத்தை சேர்ந்த வேற ஒரு பெண்ணை என்ன செய்யறாங்கன்னா திருமணம் முடிக்கிறாங்க. அந்த மனைவி வந்து அழகான ஒரு மனைவியாகவும், கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு மனைவியாகவும், கணவனுடைய பொருளாதாரத்தை பொருந்தி கொண்டு வாழக்கூடிய மனைவியாகவும், அவர்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொண்டு அல்லாஹ்வுடைய அருளை வேண்டக்கூடிய, அதை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு மனைவியாகவும் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அப்ப போன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மறுபடியும் திரும்பி வர்றாங்க. வந்தா மறுபடியும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டுல இல்லை, அவங்க வெளியில போயிடுறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரல, உள்ள வர்றாங்க. எங்க உங்களுடைய வீட்டுக்காரர் கணவர் எங்க? அவர் வேலை நிமித்தமாக வெளியே போயிருக்கிறாங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க? நாங்க அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ்வை புகழ்றாங்க. அப்ப வந்து உங்களுடைய உணவு என்ன அப்படின்னு கேட்கும்போது தண்ணீரும் பேரிச்சம்பழமும் தான் என்று மகிழ்ச்சியாக, இறைச்சியும் தண்ணீரும் தான் என்று சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியாக அப்படி என்ன செய்றாங்க, பேசுறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ் இவர்களுக்கு தண்ணியிலையும் இறைச்சியிலையும் நீ பரக்கத்து செய்வாயாக என்று சொல்றாங்க. இதை சொல்லக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் இது ரெண்டை தவிர வேற எதுவுமே இல்லை, ஒன்னு இறைச்சி, ஒன்னு தண்ணி. அதை கொண்டு போதுமாக்கி கொண்டு அதுல திருப்தி அடைந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுக்காக துவா செய்யறாங்க. இந்த தண்ணியிலையும் இறைச்சியிலையும் பரக்கத்து செய்வாயாக என்று சொல்லி பிரார்த்தனை செய்யறாங்க. செஞ்சுட்டு அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபதேசம் பண்றாங்க, உங்க வீட்டுக்காரர் வந்தாருன்னா அவருக்கு சலாம் சொல்லுங்க, நிலப்படியை வந்து உறுதியாக வச்சுக்கிற சொல்லுங்க என்று சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப வர்றாங்க. யாரோ வந்துட்டு போயிருக்காங்களா யாருன்னு கேட்கிறாங்க. ஒரு அழகான ஒரு முதியவர் வந்தாரு. அவரை பத்தி பெருமையா பேசுறாங்க. யார? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி பெருமையா பேசுறாங்க. அவங்க வந்து என்ன கேட்டாங்க, அவங்க வீட்டுக்காரர் எங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி வேலை நிமித்தமாக வெளியே போயிருக்கிறாங்க, உங்களுடைய சாப்பாடு இதெல்லாம் என்னன்னு கேட்டாங்க. நான் திருப்தியான ஒரு பதிலை சொன்னேன். அவங்க உனக்கு என்ன உபதேசம் பண்ணாங்க, என்ன கட்டளை இட்டார்கள்? அவர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னார்கள், நிலைப்படியை உறுதியாக்க சொன்னார்கள் என்று சொல்லி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி என்ன செய்யறாங்கன்னா இதை சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, வந்துட்டு போனது என்னுடைய தந்தை தான், நீயே என் மனைவியாக இருக்க வேண்டும், உன்னை உறுதியாக பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று எனக்கு அவர் உத்தரவு போட்டிருக்கிறார் என்று சொல்லி இந்த சம்பவம் புகாரியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்க, அறிவிக்கக்கூடிய பெரிய ஒரு ஹதீஸ். இந்த விஷயத்துல ரெண்டு சம்பவம் நடக்குது, முக்கியமான சம்பவம். ஒண்ணு, ஒரு மனைவியை விவாகரத்து பண்ண சொல்றாங்க, இன்னும் ஒரு மனைவியோட சேர்ந்து வாழ சொல்றாங்க. இதுக்கு என்ன அடிப்படையான காரணம் என்றால், கணவன் மேல அதிருப்தி கொண்டு வாழக்கூடிய, கணவனுடைய பொருளாதாரத்தில் திருப்தி இல்லாமல் உள்ளதை கொண்டு நல்லதாக்கி கொள்ளக்கூடிய, போதும் என்ற மனம் இல்லாமல் வாழக்கூடிய பெண் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் விளங்காது, அது சிறக்காது, அது காலத்துக்கு இயல்றதான் அப்படிங்கறத இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. இந்த பெண்ணோட என் மகன் வாழ முடியாது, இந்த பெண்ணோட வாழ்ந்தானாக்கு என் மகனுக்கு நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இது இன்னைக்கு நம்ம சந்திக்கிறோமா இல்லையா? நம்ம நம்ம குடும்பங்கள்ல பெரும்பாலான குடும்பங்கள் இதான் நிலவரம். கணவன் வெளிநாட்டில் இருந்தால் கூட அந்த வருமானம் அவர்களுக்கு பத்தல. உள்நாட்டில் இருக்கக்கூடிய கணவனாக இருந்தாலும் அவன் சம்பாத்தி கொடுக்கக்கூடிய சம்பாத்தியம் பத்தல. அடுத்தவர்களை பார்த்து பொறாமப்படுறது, அடுத்தவர்களை பார்த்து பேராசைப்படுறது, அடுத்தவனுடைய வருமானத்துல இவங்க பேராசைப்படுறது, அடுத்த ஊடுகளை பார்த்து பேராசைப்படுறது, இதற்காக கணவனை நச்சரிக்கக்கூடியவர்களாகவும், கணவனுக்கு கட்டுப்பட மறுக்கக்கூடியவர்களாகவும், கணவனை நிராகரிக்க புறக்கணிக்கக்கூடியவர்களாகவும், கணவனுடைய உதவிக்கு உபகாரங்களுக்கு நன்றி மறந்தவர்களாகவும் அதிகமான பெண்கள் இருக்கிறாங்க. இந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் சொன்னாங்க, ஒத்த வரியில நிலப்படியை மாத்த சொல்லிடு அப்படின்னு. ஏன் சொன்னாங்க? இப்படியாப்பட்ட குடும்பத்துல அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காது, அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி இருக்காது, அந்த வாழ்வு சிறக்காது. காலத்துக்கும் பஞ்சாயத்து தான், காலத்துக்கும் பிரச்சனை தான், காலத்துக்கும் சண்டை சச்சரவு தான். இப்படித்தான் அந்த வாழ்க்கை ஓடும். நடக்குதா இல்லையா? இன்னைக்கு நம்ம நம்ம ஊர்கள்ல இந்த மாதிரி நடக்குதா இல்லையா? கணவனுடைய வருமானத்தை போதுமாக்கி கொள்ளாத, அதை பொருந்தி கொள்ளாத, கணவனை அரவணைக்காத, கணவனுக்கு கட்டுப்படாத அதிகமான பெண்கள் இருக்கிறாங்க. எல்லா பெண்களும் அப்படி இல்லை, நல்ல பெண்கள் இருக்கிறாங்க. அந்த மனைவி மாதிரி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இரண்டாவது மனைவி இருக்கிறாங்களே, அந்த மனைவி மாதிரியும் அதிகமான பெண்கள் இருக்கிறாங்க. முதல் மனைவி மாதிரி இருக்கிறாங்களா இல்லையா?
கணவனை எடுத்தெறிஞ்சு பேசுறது, கணவனுக்கு கட்டுப்பட மறுக்கிறது, என்ன செஞ்சாலும் என்ன செய்யறது, மாற்றமா செய்யறது, கணவனை உபசரித்து வரவேற்கிறது கிடையாது. இப்படி எல்லாம் நடக்குதா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நல்ல மனைவி என்பவள் கணவன் பார்த்த உடனே என்ன செய்யணும், இப்ப அந்த மனைவியை பார்த்தா இவனுக்கு தன்னால மகிழ்ச்சி வரணும், தன்னால சந்தோஷம் வரணும், அவதான் நல்ல மனைவி. இப்போ இவளை ஏன்டா போய் பார்க்கிறோம், இவளோட ஏன்டா பேசுறோம், இங்க ஏன்டா போய் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீட்டுல நடக்குது. இது நடக்குதா இல்லையா? கணவனுக்கு கட்டுப்பட மறுக்கிறது. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நரகத்துல அதிகமான பெண்களை நான் பார்க்கிறேன். அப்ப சஹாபிய பெண்மணி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களையே நீங்க அதிகமா பாக்குறீங்க அப்படிங்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க அதிகமா சபிக்கிறீங்க, சாபம் இடுகிறீர்கள் என்று சொல்றாங்க. இந்த சாபம் இடுவது நமக்கு தெரியும், கழுத்தில உயர்வான் பேதில உயர்வான், என்னது வாயில வந்ததெல்லாம் நல்லா இருக்க மாட்டேன், உருப்பட மாட்டேன், நாசமா போயிருவேன், இப்படியான பேச்சுக்கள் என்பது சர்வசாதாரணமா பெண்கள் பேசுறாங்க. இது வந்து பெரிய பாவம், நரகத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு உள்ள பாவம். அதனாலதான் பெண்கள் அதிகமா ரசூலுல்லாஹ் நரகத்திலும் பார்க்கவும் செய்யறாங்க. எனக்கு காட்டப்பட்டது அதுல பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. இந்த ஒரு காரணம். இன்னும் ஒரு காரணம், கணவனுக்கு நன்றி மறந்தவர்களாக இருக்கிறார்கள். கணவன் என்பவன் தன்னுடைய மனைவிக்காக பிள்ளைக்காகவே கஷ்டப்படுறான், தன்னுடைய வாலிப வயசையெல்லாம் இழந்து தியாகம் பண்றான். தன் குழந்தை நல்லபடியா வாழணும், நம் மனைவி நல்லபடியா இருக்கணும் என்பதற்காகவே உழைக்கிறான். அவனிடத்தில் அத்தனை சுகத்தையும் இன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டு, நான் உன்னிடத்தில் எந்த ஒரு இன்பத்தையும் நான் காணவில்லை, உன்னிடத்தில் எந்த ஒரு சுகத்தையும் காணவில்லை என்று சொல்லி கணவனை நிராகரிக்கக்கூடிய, கணவனை வந்து என்னது அவமதிக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறார்கள், பெண்களாக இருக்கிறீர்கள். அதனால உங்களை நரகத்துல பார்த்தோம்ங்க. இது நடக்குதா இல்லையா? காலமெல்லாம் உதவி செஞ்சிருப்பான், கேட்ட நகையை வாங்கி கொடுத்திருப்பான், ஃப்ரிட்ஜை வாங்கி கொடுத்திருப்பான், ஏசி வாங்கி கொடுத்திருப்பான், கடனை வாங்கி உடனே வாங்கி வீட்டை கட்டி கொடுத்திருப்பான், எல்லாம் செஞ்சிருப்பான். வெளியே போயிட்டு வரும்போது 1 கிலோ மாம்பழம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பான், கணவன் சொல்லியிருப்பான். இவன் போனவன் காசை மறந்துட்டு போயிருப்பான், அல்லது வாங்காம மறந்துட்டு வந்திருப்பான். மறந்துட்டேன் நான் அப்புறம் வாங்கி தரேன். ஆமா, என்னத்த கண்டேன், நீ என்னத்த, ஒரு சின்ன அற்பமான விஷயத்திற்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் சாதிச்சிருப்பாங்க, எவ்வளவு பெரிய விஷயங்களை எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா ஒரு சின்ன அற்பமான விஷயத்துல வந்து கணவனுடைய ஒட்டுமொத்த நன்றியும் மறந்துடுவாங்க. உன்னிடமிருந்து நான் எந்த ஒரு இன்பத்தையும் காணவில்லை, எந்த ஒரு சுகத்தையும் காணவில்லை என்று சொல்லி நீங்க சொல்கிறீர்கள். இதன் காரணமாக நீங்க நரகத்தில் இருக்கிறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு செல்லாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கணவனிடத்தில் நன்றியோடு நடங்கள். கணவன் உங்களுக்காக செய்யக்கூடிய, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கணவன் பெற்றோரையெல்லாம் விட்டுட்டு பொண்டாட்டி தான் முக்கியம்னு போயிடுறான். அப்படி இருந்தாலும் மதிப்பில்லை. பெற்றோர் தேவையில்லை, சொந்த பந்தம் தேவையில்லை, என் பொண்டாட்டி தான் வேணும்னு வந்தாலும் அங்க மதிப்பு இருக்குதா? அங்க மரியாதை இருக்குதா? கணவனுக்கு என்று தனி உபசரிப்பு இருக்குதா? கிடையாது.
அவன் கணவனா தான் எல்லாம் செஞ்சுக்கிறணும். அப்ப கணவன் என்று சொல்லக்கூடியவன் இடத்துல வந்து மனைவி எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? கணவனுடைய வாழ்க்கையை பொருந்திக் கொள்ள வேண்டும், கணவனுடைய சம்பாத்தியத்தை பொருந்திக் கொள்ள வேண்டும், வீட்டுல என்ன இருக்குதோ அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் போது கூட சொல்றாங்க, போதும் என்ற மனம்தான் சிறந்ததுங்கிறாங்க. அதிகமா இருக்கிறது செல்வம் இல்லை, போதும் என்று சொல்றேன் பாருங்க, அதான் செல்வம். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறானா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடியது, இது அல்லாஹ்வுடைய ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவதுதான் சிறந்தது என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய இரண்டாவது மனைவி இருக்காங்களா இல்லையா, நிலப்படுதியை உறுதியாக்கி கொள் அப்படின்னு சொன்னாங்களே, அந்த மனைவியுடைய கேரக்டர் என்ன? கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய, கணவனை மரியாதையாக நடத்தக்கூடிய, கணவனோடு அனுசரித்து வாழக்கூடிய, உள்ளது என்னவோ அதை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசக்கூடிய, அல்லாஹ்வை அழகிய முறையில வணங்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த பெண்ணை நீ உறுதிப்படுத்து. இவளோடத்துல நீ என்ன செய்ய, இவளை எக்காரணம் கொண்டு விட்டு விடாத, இதுதான் சிறந்த மனைவி என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்களா இல்லையா? அப்ப மனைவிண்டா இப்படி இருக்கணும். கணவன் வெளியில இருந்து வேலை வெட்டி பார்த்துட்டு வாரானா, உள்ளக்க வரையிலேயே ஒரு புன் சிரிப்பு, அவன் அவ்வளவு கஷ்டமும் மறந்து போயிருங்க, அவ்வளவு வேர்வையும் காஞ்சு போயிடும், உலர்ந்து போயிடும். ஒரு சிரிப்பு வந்தவொடனே ஜில்லுன்னு ஒரு டம்ளர்ல தண்ணி தான் குடிங்க, இந்தாங்க உட்காருங்க, அப்படி மூஞ்சில உள்ள வேர்வையை தொடச்சு இப்படிலாம் ஒரு மனைவி செஞ்சாங்கன்னா எப்படி இருக்கும்? சொர்க்கம்ங்கிறது உலகத்தினுடைய சொர்க்கமாக இது மாறிவிடும், உலகத்தினுடைய இன்பமாக இது மாறிவிடும். மாறுமா இல்லையா? இப்படி நடக்கணும். ஆனா இப்படி பெரும்பாலும் நடக்கிறது இல்லை. ஏதோ கணவனிடத்துல காசு பணம் கொஞ்சம் மித மிஞ்சி இருந்தா அப்ப வேண்டாம் அப்படி நடக்குமே ஒழிய, கணவனுடைய வருமானம் போதிய அளவு இல்லை, பத்தாத வருமானம் அப்படியாக இருக்கக்கூடிய நேரத்துல அந்த மனைவி கணவனை இப்படி மதிக்கிறாங்களா? மதிக்கிறாங்களா? மதிப்பாங்களா? மதிச்சாங்கன்னா அவங்க நல்ல மனைவி. கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தா ஒரு நல்ல மனைவி. கணவனுடைய சம்பாத்தியத்தை பொருந்தி கொண்டு வாழ்ந்தால் நல்ல மனைவி. அவங்க வீட்டுல என்ன இருக்குதோ அதுவே போதும், அது மட்டும் நமக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வான் என்று இருப்பார்களே ஆனால் அவர் நல்ல மனைவி. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த சம்பவத்தை சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த ரெண்டு மட்டும்தான் அவர்களுடைய உணவாக இருந்தது. ஒன்னு இறைச்சி இருந்தது, இன்னும் தண்ணி இருந்தது. அதுல பரக்கத்து செய்ய சொல்றாங்க. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அந்த மக்களுக்காக என்ன செஞ்சாங்க, எல்லாம் அதிகமான கனி வர்க்கத்தை கொண்டு அவர்களுக்கு உணவளிப்பாயாகன்னு கேட்டாங்க. இன்னைக்கு உலகத்துல வந்து எந்த நாட்டுல பழம் பழுத்தாலும் நமக்கெல்லாம் தெரியாது. இன்னைக்கு நம்ம இந்தியாவில் வாழ்றோம், அதாவது மரங்கள் நிறைந்த பகுதி, கனி வர்க்கங்கள் கிடைக்கக்கூடிய பகுதி. ஆனாலும் நம்ம நிறைய பழங்களை பார்த்திருக்கவே மாட்டோம். நிறைய பழங்கள் நமக்கு என்னன்னே தெரியாது. அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் பழுக்கக்கூடிய பழங்கள், காய்க்கக்கூடிய பழங்கள் நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஒட்டுமொத்த பழமும் அங்க வந்து இறங்கும். எங்க? மக்கா நகர்ல, மக்கமா நகரத்துல ஒட்டுமொத்த பழங்களும் கனி வர்க்கங்களும் காணாத கனிகள் எல்லாம் அங்கே காண முடியும். அப்படியான ஒரு இடமாக மாறிச்சா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனை இறைச்சி தாறுமாறாக பெருகிவிட்டது.
நம்மெல்லாம் சோத்துக்கு கறியை தொட்டுக்குருவோம். சோறு சட்டி நிறைய போட்டு, கோப்பை நிறைய போட்டு கொஞ்சமா ஒரு மூலையில இறைச்சி வச்சு சாப்பிடுவோம். அந்த நாட்டுல உணவு என்ன தெரியுமா? பெரிய தட்டு நிறைய இறைச்சியை வச்சு சோத்தை ஒரு மூலையில வச்சிருப்பாங்க. அப்படி சாப்பாடு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பரக்கத்தை பாத்தீங்களா? அவங்களுடைய பிரார்த்தனைக்கு கிடைச்ச அந்த பரக்கத்தை பாத்தீங்களா? அப்ப வந்து கணவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது என்பது, கணவனோட இணக்கமாக வாழ்வது என்பது, கணவனுடைய பொருத்தத்திற்காக வாழ்வது. அதுக்காக கணவன் கெட்டவனாக இருந்தா அப்படி வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் கெட்டவனா இருக்கிறான், மார்க்கத்துக்கு புறம்பான காரியங்கள் செய்யறான்டா, அதை சுட்டி காட்டக்கூடிய, அதை கண்டிக்கக்கூடிய, அதற்கு கடுமை காட்டக்கூடிய அந்த மாதிரி நடந்து கொள்ளலாம். எல்லாத்துக்கும் கணவனுக்கு கட்டுப்பட்டு போகணும், கணவன் கல்லானாலும் அவனோட வாழ்ந்தாகணும், அவன் புல்லானாலும் அவனோட வாழ்ந்தாகணும், அப்படி கிடையாது. கணவன் தவறு செஞ்சா சுட்டி காட்டலாம், அதை திருத்தலாம். ஆனா கணவனுடைய சம்பாத்தியமே, கணவனுடைய வருமானமே அதுதான் கணவனுக்கு இருக்கக்கூடியது என்று இருந்தால் அதை பொருந்தி கொள்ளணும், அதை அனுசரித்துக் கொள்ளணும். அல்லாஹ் நாடும் போது ரிஸ்கை தருவான். நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் ரிஸ்க் அளிக்கக்கூடியது யாரு? அல்லாஹ் தானே. அப்ப அவன் நாடும் போது என்ன செய்வான்? நமக்கு தாராளமா ரிஸ்க் தருவான். அவன் நாடும் போது குறைத்து விடுவான். அப்ப ரிஸ்க் அவனுடைய கையில இருக்கிறது, அதை உணர்ந்து கொள்ளணும். நம்ம பார்ப்போம், நம்ம ஊர்களில் இதை பார்க்கலாம். நல்ல படிப்பு படிச்சு வெளிநாட்டுல போய் சம்பாதிப்பான். அப்படி சம்பாதிச்சாலும் அவன்கிட்ட ஒண்ணும் மிஞ்சாது, தங்காது. உள்ளூர்ல கஷ்டப்பட்டு இருப்பான், அவன் நல்லா இருப்பான். அப்படியும் இருக்கும். அதே மாதிரி உள்ளூர்ல கடந்து கஷ்டப்படுவான், ஒண்ணும் இருக்காது. வெளியூர்ல போய் வேலை பார்ப்பான், பறக்கத்தா இருப்பான். படிச்சவன் ஒண்ணும் இல்லாம இருப்பான், படிக்காதவன் பணக்காரனா இருப்பான். படிக்காதவன் ஒண்ணும் இல்லாம இருப்பான், படிச்சவன் பணக்காரனா இருப்பான். இப்படி என்பது மாறி மாறித்தானே இருக்கும். ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதாரம் என்பது நம்மளுடைய முயற்சி, உழைப்பு என்பது வேண்டும். அதை தாண்டி அல்லாஹ்வுடைய அந்த என்னது அவனுடைய அபிவிருத்தி, பரக்கத்து, அவன் நாடணும். அவன் நாடுறவர்களுக்கு தான் ரிஸ்க் அளிப்பான். அவன் நாடலைன்னா குறைச்சிருவான். நம்ம ஒரு பக்கம் சம்பாதிக்கிற மாதிரி தெரியும், ஒரு பக்கம் இழந்துக்கிட்டு போற மாதிரியே இருக்கும். இப்படி நடக்குதா இல்லையா? 4 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறோம்னு சொல்லுவான், கடைசியில் மிஞ்சுறது என்ன? கடன் சொல்லுவான். அதுக்கு டிவி கட்டணும், இதுக்கு லோன் கட்டணும், வீட்டு லோன் கட்டணும், கார் லோன் கட்டணும், எல்லாம் கட்டிட்டு கடைசியில பார்த்தா கையை பிடிக்கக்கூடிய நிலைமை. வெறும் 30,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பாதிப்பான், 2,000 ரூபாய் 3,000 ரூபாய் சேமிச்சு வைப்பான். இது அல்லாஹ்வுடைய பரக்கத்து. அப்ப பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு நிறைய கிடைக்கிறதுல நன்மை கிடையாது. கொஞ்சமாக இருந்தாலும் அதுல அல்லாஹ்வுடைய பரக்கத்து வேண்டும், அபிவிருத்தி வேண்டும். இது யாருக்கு தான் கிடைக்கும்? குடும்பத்தை அனுசரிச்சு, குடும்பத்தோட இணங்கி, கணவனுக்கு கட்டுப்பட்டு கணவனோடு இணங்கி வாழ்றாங்களா இல்லையா, அவர்களுக்கு இந்த அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி என்பது கிடைக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதற்காக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். எவ்வளவு ரத்தின சுருக்கமான ஒரு உபதேசம். மனைவியை வச்சுதான் குடும்பத்தினுடைய அபிவிருத்தி இருக்கிறது, மனைவியை வச்சுதான் குடும்பத்தினுடைய அழிவு இருக்கிறது என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவ்வளவு அழகாக ஒரு உபதேசத்தை பண்றாங்க. இது நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் அப்படி இருப்பார்களே ஆனால் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, கணவனை பொருந்தி கொண்டு வாழக்கூடியவர்களாக இருக்கணும். அது மாதிரி கணவன் எப்படி இருக்கணும்?
அதுக்காக எதுக்கெடுத்தாலும் மனைவியை பேசுறதும் திட்டுறதும் அடிக்கிறதும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவி விஷயத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள்? அந்த மனைவி நற்சான்றிதழ் வழங்குகிறார்கள் என்றால் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கு? அவ்வளவு ஒழுக்கமான கேரக்டராக, அரவணைச்சு போகக்கூடிய கேரக்டராக அப்படி இருந்ததுனால தானே நிலைப்படியை உறுதியாக சொல்றாங்க, உனக்கு ஏத்த மனைவிங்கிறாங்க. அப்ப கணவனும் அப்படி நடக்கணும், மனைவிக்கு எது தேவையோ அதை செய்யணும். அதுக்காக சில பேர் இருக்கிறாங்க, காசு பணம் இருக்கு, செலவழிக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க, அத்தியாவசிய பொருளை கூட வாங்கி கொடுக்க மாட்டான், வச்சிருப்பான் காசு, கஞ்ச பயலா இருப்பான். அப்படி இருக்கக்கூடாது. குடும்பத்துல இதுதான் இருக்குதுன்னா அதை வச்சு போதுமாக்கி கொள்ளணும். குடும்பத்திற்கு தேவையான பொருள் வாங்குவதற்கு உண்டான பொருளாதாரம் இருந்தும் அதை வாங்கி கொடுக்கவில்லை என்றால் இவன் குடும்ப தலைவனாக இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லை, கஞ்சப்பைய. கஞ்சம் என்பது இஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நம்ம பார்க்கிறோம். நல்ல காசு இருக்கு, ஒரு ஆசைப்பட்டு ஒரு கிலோ கோழிக்கறி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, வாங்கிட்டு வர மாட்டான், கொடுக்க மாட்டான். ஏன்? 200 ரூபா போயிருந்து. இப்படி சில பேர் இருக்கிறாங்க, எண்ணி எண்ணி செலவழிக்கக்கூடியவனு இருக்கிறான். அதுக்காக சும்மா அள்ளி கொடுக்கணும்னு இல்லை, அவசிய தேவைகள், அத்தியாவசிய தேவைகள், இயற்கையாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தேவைகளுக்கு செலவழிக்கணும். அதையும் செலவழிக்காமல் இருக்கக்கூடியது என்பது கஞ்சத்தனம். இதுவும் இருக்கக்கூடாது. இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய சாராம்சமுமே அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த போதனையில இருக்குது. ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு குடும்பம் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு உபதேசமாக, உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். கணவனுக்கு கட்டுப்பட்ட நடக்கக்கூடிய நல்ல மனைவியாகவும், அதே மாதிரி கணவனுடைய பேச்சை மதிக்கக்கூடிய மனைவியாகவும், உள்ளதை கொண்டு போதுமாக்கி கொள்ளக்கூடிய நல்ல மனைவியாகவும், அதே மாதிரி மனைவியை அனுசரித்து வாழக்கூடிய நல்ல கணவனாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அழகிய உபதேசம் என்ற தலைப்பில் நம்ம அந்த கணவன் மனைவி வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த உபதேசம் என்ன அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அடுத்து ஒரு உபதேசம் பண்றாங்க. என்ன பண்றாங்கண்டா, இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹுவை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக, முஸ்லிம்களாகவே மரணிக்க கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுல ரொம்ப கவனம் செலுத்திருக்கிறாங்க. இந்த உபதேசத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. தன்னுடைய மகன், பேர பிள்ளைகள் எல்லாத்திற்குமாக அந்த உபதேசம் பண்றாங்க. நீங்கள் யாரை வணங்குவீர்கள் என்று என்ன செய்றாங்க, கேட்கிறாங்க. அந்த என்னுடைய தந்தையும் உங்களுடைய தந்தையும் ஆகிய இவர்களெல்லாம் இறைவனாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ் ஒருவனையே நாங்கள் வணங்குவோம், நாங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்க மாட்டோம் அப்படின்னு என்ன செய்றாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உபதேசம் பண்றாங்க. அந்த மக்களும் சொல்றாங்க.
அப்ப நம்ம இந்த ஒரு உபதேசம் என்பது மிக முக்கியமான ஒரு உபதேசம். சும்மா கணவன் மனைவி எங்க வேண்டாலும் இருந்து வாழலாம் அப்படி கிடையாது. இஸ்லாத்துல இருந்து கொண்டு இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களை தொழுகக்கூடியவர்களாக ஆக்குவாயாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்றாங்க. அப்ப நம்முடைய வழித்தோன்றல்கள் <coughs> வந்து இறைவனுக்கு முழுக்க முழுக்க அடிபணிந்து வாழக்கூடியவர்களாக, இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக, இறைவனை வணங்கக்கூடியவர்களாக, இறைவனை தொழுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஒரு உபதேசமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த உபதேசங்கள்ல மிக முக்கியமான ஒரு உபதேசம். அவர்கள் தனக்கு மட்டும் கேட்கல, தன்னுடைய மகனுக்கு மட்டும் கேட்கல, அவர்கள் வழியாக வரக்கூடிய சந்ததிகள் அனைவருக்கும் கேட்கிறாங்க. நம்ம பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நம்ம நம்ம பிள்ளைகளை அப்படி செஞ்சிருக்கிறோமா? தொழுகை ஏவி இருக்கிறோமா? தொழுகை சொல்லி இருக்கிறோமா? தொழுகை போன்று கண்டிச்சிருக்கிறோமான்னா கிடையாது. அது வாட்டுக்கு வளருது, அது வாட்டுக்கு போற இடத்துக்கு போகுது, வர்ற இடத்துக்கு வருது, சாப்பிடுது, வளருது. இப்படி கெடு பொடு போன போக்குல தான் விடுறோமே ஒழிய அதை வந்து கண்டித்து வளர்க்கக்கூடிய, இறை அச்சத்தோடு வளர்க்கக்கூடிய, இறை நினைவோடு வளர்க்கக்கூடிய ஒரு வழிமுறையை நம்ம என்ன செய்யணும், ஏற்படுத்திக் கொள்ளணும். சிறு வயசுலேயே அதை நம்ம தவற விட்டுட்டோமே ஆனால் பெரிய ஆளா போனதுக்கு அப்புறம் அவ்வளவு சீக்கிரமா வளையாது. ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப இளமை பருவத்திலேயே அவர்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக, அவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக, அவனை தொழுகக்கூடியவர்களாக, அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, அதற்காக நம்ம என்ன செய்யணும், உபதேசமும் பண்ண வேண்டும், அல்லாஹ்விடத்திலையும் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, செஞ்சிருக்கிறாங்க. யா அல்லாஹ், என்னையும் என் குடும்பத்தாரையும் உன்னை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக, தொழுகக்கூடியவர்களாக என்னை ஆக்கி வைப்பாயாக, என்னுடைய வாழ்வு மரணம் அனைத்தும் அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உபதேசத்தை நம்ம பார்க்கிறோம். அதனால இன்னும் ஏராளமான உபதேசங்கள் இருக்கிறது. இன்னும் குடும்பம் சிறந்து ஓங்க வேண்டும் என்றால் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி கிடைக்க வேண்டும் என்றால் உள்ளதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளணும். இந்த மாதிரியாக கணவன் மனைவி வாழ்க்கை இருக்கணும். அதுபோக இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்குமேயானால் அந்த குடும்பம் மிகச்சிறந்த ஒரு குடும்பமாக இருக்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.